அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral IAS Academy and Professors Academy, Karaikudi. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுல குறிப்பாக இந்த வருடம் புதுமையாக Paper 2 அப்படிங்கிறது ஆஃப்டர்நூன் செஷன் அப்படிங்கிறதுல டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்வில் மிகவும் டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறது இந்த பகுதி தான். ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே செட் எக்ஸாம் படித்தவங்களா இருப்பீங்க, அதாவது பாஸ் பண்ணவங்களா இருப்பீங்க, நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களா இருப்பீங்க, பிஹெச்டி படித்து முடித்தவங்களா இருப்போம். அப்படிங்கிற போது ஓரளவுக்கு நம்ம சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுல ஒன்லி எம்சிக்யூ அப்படிங்கிறதுலேருந்து 100 கேள்விகள் அப்படிங்கிற போது எளிமையாக அதை வந்து ஒரு 80+, 90+ அப்படிங்கிறது எல்லாருமே அடிக்கலாம். ஆனால் ஆஃப்டர்நூன் செஷன் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்டிவ். ஸோ இது என்டையர்லி டிஃப்ரெண்ட். இது யாருக்கு எளிமையாக இருக்கும்னா UPSC aspirant or TNPSC group 1 group 2 அந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஸோ நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் இதில் அனுபவம் பெற்ற பயிற்சி மையமாக இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறதுல 50க்கு 50 அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம பெறலாம். ஏன்னா 5 கேள்விகள் அப்படிங்கிறது கேட்குறாங்க, மொத்தமாக 7 யூனிட் கொடுத்துருக்குறாங்க. So Indian constitution, Indian economy, அதே மாதிரி தமிழ்நாடு அப்படிங்கிறதோட ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கானமி, அதோட மாடர்ன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, science and technology, ecology, current affairs அப்படின்னு. அதுலாம் நம்ம வந்து 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறதுனால ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம 50க்கு 50 அப்படிங்கிறது எளிமையாக பெற முடியும். ஸோ இதற்கான பிரத்யேகமான ஒரு ஃப்ரீ கிளாஸ் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நம்ம டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி சரியாக ஈவினிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 7 o'clockலேருந்து 8:30 வரைக்கும், 7 to 8:30 அப்படிங்கிறது இது ஃப்ரீ கிளாஸ் தான், அனைவரும் பங்கேற்கலாம் அப்படிங்கிறது கூகுள் மீட் மூலமாக தான் அதோட கிளாஸஸ் வரும். ஸோ யாரெல்லாம் இந்த Thendral IAS Academy 9843588767, அதே மாதிரி 9943555767 இந்த நம்பருக்கு ஸோ உங்கள் நம்பரு அப்படிங்கிறத வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த கிளாஸ் அப்படிங்கிறதுல நீங்களும் பங்கேற்கலாம். அனுமதி இலவசம்தான். ஸோ அந்த டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கிறது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் அப்படிங்கிறதுல டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கிறத எப்படி அணுகுவது, ஸோ எப்படி வந்து கேள்வியை தேர்ந்தெடுப்பது, எப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அது 300 வரிகள் அப்படிங்கிற சாரி 300 வார்த்தைகளுக்கு மிகாமல் எப்படி வந்து அந்த டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து சரியாக பதிலளிப்பது அப்படிங்கிறதுக்கான கூடுதல் விஷயங்கள் அப்படிங்கிறத மாடல் கொஷின் பேப்பரோட நம்ம வந்து இன்றைக்கி ஈவினிங் அப்படிங்கிறது 7 to 8:30 அப்படிங்கிறது டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். ஸோ நிச்சயமாக இதில் கலந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த வருடம் 8th pay commission அப்படிங்கிறது, ஏன்னா சேலரி வந்து லேக்ஸில் ஆரம்பிக்கும். 2708 வேகன்சிஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால ஸோ சேலரி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லேக்ஸில் இருக்கும். ஸோ இந்த வருடமே நீங்கள் அரசு பதவியை அந்த மாதிரி அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் ஸோ நீங்கள் உதவி பேராசிரியர் பணி பெறணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த பகுதியை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். கூடுதல் விவரங்களுக்கு doctor Hariharan, Thendral IAS Academy, Karaikudi. And also நம்மளுடைய ஃபோன் நம்பர் 9843588767 அப்படிங்கிற நம்பருக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம். Thank you so much.